ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் மதிய வேலை. நம்ம ஊர் மார்க்கெட்டில் போய் கரவலை சால மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. என்னத்தா சாப்பிடுங்க தான் என் தங்கம். சால மீன்னாவே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் டேஸ்ட்டாக இருந்தாலும் சால மீன்கள்லேயே நாலஞ்சு வகையான மீன்கள் இருக்கு. நாலஞ்சு வகையான சால மீன்கள் இருந்தாலும் சின்ன சின்ன வித்தியாசங்களை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆனால் சால மீனில் டேஸ்டான சால மீன் எதுனா இந்த நெடுஞ்சாலை தான். அப்படியே நேராக ஒரே மாதிரி ஒரே சைஸில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் கரவலை மீனை பற்றி சொல்லவா வேணும். இந்த கரவலை மீன் வந்து கடலோர பகுதியில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா கரையோரங்களில் இழுக்கக்கூடிய வலை தான் கரவலைன்னு சொல்லுவாங்க. அந்த வலையில் வரக்கூடிய மீன் தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி அந்த கரவலையில் இழுத்த சால மீன் தாங்க இந்த சால மீன். இந்த சால மீனுடைய மணத்தை பார்த்துருக்கீங்களா? சால மீனுடைய மனம் இல்லை, கரவலையில் வரக்கூடிய மீன்களுடைய மனம் அப்படியே மீன் திங்காதவங்களே திங்க வைக்கும் சொன்னாங்களே, அந்த அளவுக்கு வந்து மீனில் இருக்கக்கூடிய அவ்வளோ ஒரு மனமாக இருக்கும். அந்த மீனை கொண்டு வந்து குழம்பு வச்சா எப்படி இருக்கும்? ஆனால் இன்னைக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, பொடி சாலைன்னு தான் பார்த்துருப்பீங்க. பொடி சாலையாக இருந்தாலும் கொளுத்த சாலை. மீனை கழுவும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த மீனை நான்லாம் முள்ள லாக்கா எடுத்து தான் இந்த இவங்க அப்படியே முழுசாவே தின்றுவாங்க. என்ன மச்சான்?
டேஸ்ட்டாக இருக்கும் சொன்னாங்களே. இங்கே வாருங்களேன்.
ஆ? அவ்வளோதான்.